இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான வாழ்வில் ஜெயிக்க ஒரு வழிவகைகள் என்ன? அப்போ நிச்சயமாக நல்வினை கர்ம பயனை அடைய வழிவகை. திருவிடை திருவிடை மருதூர், அதில் போனால் ஒரு விடையை கிடச்சிரும்போம். மகாலிங்க மகாலிங்கேஸ்வரர் கும்பகோணம் அருகில் மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கும் இந்த கோயிலுக்கு போய் பல பேர்த்த வாழ்க்கைகளை தந்தை வழி சம்மந்தப்பட்ட கர்மா இதெல்லாம் பண்ணுறதுக்கு மலைக்கோயில்கள் வழிபாடு அதை பண்ணுறதுக்குரிய அம்சங்கள் நிறையா இருக்குது. யாரோ ஒருத்தங்க திருமணத்துக்கு உதவுனாலே இந்த ராசி ஜெயிச்சிருங்க. இந்த ராசி திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கோ குழந்தைகளுக்கு சம்மந்தப்பட்டதோ உதவி செய்தால் இந்த ராசிக்கு தந்தை வழி கர்மா அப்படிங்கிற சொல்லி சிம்மராசி. ஏன்னா சூரியன் மையமாக பல கோள்கள் சுற்றுவது போல சிம்ம ராசி ஒன்று ஜெயிச்சிட்டா பல பேர்த்துக்கு வேலை வாங்கி கொடுத்துரும், பல விஷயங்கள் நல்லது சொல்லி சொல்லிடும். சிம்மராசிக்காரன் உயர் பதவியில் இருந்தால் நிறைய பேர்த்துக்கு வேலை. ஒரு கவர்மெண்ட் இதில் ட்ரைனிங் எடுக்கிறவர் இருப்பார், அவர் பல பேர்த்துக்கு கௌரவ வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துட்டார். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான வாழ்வில் ஜெயிக்க ஒரு வழிவகைகள் என்ன? அப்போ நிச்சயமாக நல்வினை கர்ம பயனை அடைய வழிவகை. ஒரு மனுஷனுக்கு நல்ல விஷயம் மட்டும் நடந்து எல்லா விஷயமும் அடையக்கூடிய அமைப்பு கிடச்சிட்டா தொழில், வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து சுகங்கள், கௌரவம் அனைத்தும் அடைஞ்சிருவாங்க. அப்போ அந்த க வந்து நமக்கு வந்து அடையிறதுக்கு ஒரு சில தடங்களாக இருக்கிறது தெரிஞ்சோ தெரியுமோ ஒரு சில விஷயங்களுக்கும் அதை போக்கும் வழிவகைகள் என்னன்னு பார்த்துருவோம். அப்போ கர்ம வினை, நல்வினை கர்மா, தீவினை கர்மா, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிடுவோம். நம்ம ஜாதகத்தில் இருக்க உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து சின்ன சின்ன தோஷங்கள் நிவர்த்தி பண்ணிட்டா நம்ம ரூட்டு கிளியராக போயிட்டுருக்கலாம். அப்போ ஒருத்தங்க வேகமாக ஃப்ரீயாக ஃப்ரீயாக டிராஃபிக் இல்லாத இடத்துல போகிறதுக்கும் டிராஃபிக்கில் போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த கர்ம தோஷங்கள் எல்லாமே டிராஃபிக் இருக்கிற மாதிரி இப்போ பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஜாதகத்திலே ஃபஸ்ட் லைனே வரும், ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தினே குல சம்மதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா. இது நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கிற அனைத்து விஷயங்களும் ஏழு ஏழு ஜென்மங்கள் ஏதோ நல்லது பண்ணியிருக்கோமோ அதோட விஷயமாக தான் பண்ணுறோம். தீயது பண்ணியிருந்தால் அது இருக்கும். இப்போ நல்வினை பார்ப்போம். பொதுவாக சிம்ம ராசி, இப்போ சிம்ம ராசி ஒன்று ஜெயிச்சிட்டா பல பேர்த்த வாழ வச்சிருது. நான் நிறைய ராசிகளை சொல்லி சிம்ம ராசி, ஏன்னா சூரியன் மையமாக பல கோள்கள் சுற்றுவது போல சிம்ம ராசி ஒன்று ஜெயிச்சிட்டா பல பேர்த்துக்கு வேலை வாங்கி கொடுத்துரும், பல விஷயங்கள் நல்லது சொல்லி சொல்லிடும். சிம்மராசிக்காரன் உயர் பதவியில் இருந்தால் நிறைய பேர்த்துக்கு வேலை. ஒரு கவர்மெண்ட் இதில் ட்ரைனிங் எடுக்கிறவர் இருப்பார், அவர் பல பேர்த்துக்கு கௌரவ வே வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துட்டார். ஐடி செக்டரில் போஸ்டிங், அந்த ரெக்ரூட்மெண்ட் எடுக்கிற போஸ்டிங்கில் இந்த இவர் தான் இருப்பார். அவர் சிம்மராசி. அவர் சும்மா எப்படி சார் எப்படி போச்சுன்னு கேட்டால், சார் நிறைய பேர்த்துக்கு நல்ல ஸ்கில் இருக்குது, ஒரு சில தெரியல, இருந்தாலும் கற்றுக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்களையும் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன்னார். அப்போ இவங்க சின்ன சின்னது கூட தவறுகளாக இருந்தால் கூட திருத்திக் கொள்ள தன்மை இருக்குன்னா நிச்சயமாக அந்த மாதிரி ராசி இதை ஜெயிக்க வைப்போம். முதல்ல உங்கள் வாழ்வில் வெளிச்சம் வெற்றி கிடைய வாழ்த்துக்கள். முதல்ல கர்ம வினை அப்படிங்கிறது நல்வினை கர்மா, தீவினை கர்மான்னு இருக்கும். அதை சிம்பிளாக புரியுதுன்னா சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமி கர்மான்பாங்க. சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுங்களேன், முன்னாடி செஞ்ச நல்ல வினை, முன்னாடி செஞ்ச தீவினை எதாக இருந்தாலும் இப்போ அனுபவிக்கிறது. பிராப்த கர்மனா இன்றைக்கி செஞ்சதை இப்போ செய்ய, நேற்று செஞ்சதை இன்னைக்கு காலையில் அனுபவிக்கணும், இன்றைக்கி அனுபவிக்கிற மாதிரி. இப்போ செய்கிறது ஃப்யூச்சர் அனுபவி, இதாங்க மெத்தடு. அப்போ ஒரு மனிதன் வாழ்வில் அனைத்து விஷயத்தையும் நல்லது பெற பார்க்கணும். முதல்ல உங்கள் ராசிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது சரியாக பயன்படுத்த ஜெயிச்சிடும். சிம்ம ராசி எப்பவுமேங்க ஒரு விஷயத்தை செய்யும்போது இவங்களுக்கு தீப வழிபாடு செய்ய செய்ய இந்த ராசி ஜெயிச்சிருது. தீபமேற்றி வழிபாடு, சிவன் சம்பந்தப்பட்ட கோயில்கள் வழிபாடு பண்ண, இதே இது பெருமாள் கோயில் தான் போவேன்னா கூட சங்கர நாராயணன் வழிபாடு செய்ய இந்த ராசி தன் க நல்வினை கர்மாக வாய்ப்பை ஏற்படுது. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் பண்ணியிருந்தாலும் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதன் மூலமாக பல விஷயங்கள் நடக்கும். இந்த ராசிக்கு திதி கொடுத்தால் மிகுந்த யோகத்தில் இந்த ராசி தான். அதுவும் குறிப்பாக இந்த ராசிக்கு நான் ரொம்ப ரெஃபர் பண்ணுறது மாகாள அமாவாசை என்று. பொதுவாக திதி கொடுத்து வழிபாடு செய்ய நிச்சயமாக இந்த ராசி ஜெயிச்சிடும். தன் சுத்த சுற்றி இருக்க அத்தனை நெகட்டிவ் விளைக்கிறோம். அடுத்து இந்த ஒரு சில ஜாதகத்தில் பிரம்மகத்தி தோஷங்கள் தெரிஞ்சோ தெரியாமல் இருக்கும். அது போக்குவரத்துக்கு திருவிடை திருவிடை மருதூர் அதில் போனால் ஒரு விடையை கிடச்சிரும்போம். மகாலிங்க மகாலிங்கேஸ்வரர் கும்பகோணம் அருகில் மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கும் இந்த கோயிலுக்கு போய் பல பேர்த்த வாழ்க்கைகளை வெளிச்சம் ஏற்றிருக்கு. அப்போ அந்த திதி கொடுக்குறது இந்த ராசி எப்பவுமே மெச்சி நிச்சயமாக திதி கொடுக்கும்போது அந்த திலகோமம் மூலம் யாகங்கள் பண்ணி அப்படி கொடுத்தா வலிமையாக இருக்கும். எந்த ஒரு அது முன்னோர்கள் பேர் அதெல்லாம் சொல்லி இது இதை விட்டுட்டு ஜென்ரலாக பண்ணோம், அன்னதானம் வச்சோம், சாப்பா காக்கா கூப்பிட்டோம், நடக்கவே நடக்காது. ஒரு முறை யாகத்தின் மூலம் செஞ்சால் இந்த ராசி ஜெயிச்சிடும். நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன், அதாவது இந்த படையல் வைக்கிறதுக்கு முன்னாடி தீபத்தை ஏற்றுக்கங்க. இது நிச்சயமாக இந்த ராசியெல்லாம் பெரியவங்களுக்கு வழிபாடு பண்ணி விளக்கு போட்டு தீபங்கள்லாம் போட்டு சாம்பிராணி எல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு அந்த ரூமே அவ்வளோ வாசனையாக இருந்து அப்புறம் முன்னோர்களுக்கு வைக்க வேண்டிய படையல்கள் எல்லாமே செய்யணும். இதுதான் இந்த ராசிக்கு சிறப்பு அம்சமாக இருக்கக்கூடியது. இதில் அடுத்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் இப்போ நம்ம கர்ம வினை பண்ணினா தந்தை வழி கர்மா, தாய் வழி கர்மா வரும். தெரிஞ்சோ தெரியும் முன்னோர்கள் பண்ணியிருந்திருப்பாங்க. அதை போக்கணும் இல்லையா? சரி இருக்குதுங்க, இப்போ எனக்கு என்னங்க பண்ணுறது, நான் இப்போ இங்கே வாழ்கிறது. இப்போ தந்தை வழி சம்மந்தப்பட்ட கர்மா இதெல்லாம் பண்ணுறதுக்கு மலைக்கோயில்கள் வழிபாடு அதை பண்ணுறதுக்குரிய அம்சங்கள் நிறையா இருக்குது. யாரோ ஒருத்தங்க திருமணத்துக்கு உதவுனாலே இந்த ராசி ஜெயிச்சிருங்க. இந்த ராசி திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கோ குழந்தைகளுக்கு சம்மந்தப்பட்டதோ உதவி செய்தால் இந்த ராசிக்கு தந்தை வழி கர்மா விலகுது.
அன்னதானம் போடுவதன் மூலம் தாய் வழி கர்மா விலகுது. இப்போ நிறைய பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, சாப்பாடு சம்மந்தப்பட்டது. இது நம்ம மற்ற வகையிலும் புனித நீர் அழுதல் இதெல்லாம் பண்ணலாம். பட் சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போதே இந்த கர்ம வினை பயணம் நல்லதாயிருது. இப்போ கர்மா எப்படி வருதுன்னா சொத்துக்கள் வழியாக, நகைகள் வழியாக, காமத்தின் வழியாக வருது. இப்போ நம்ம பண்ணல, முன்னோர்கள் பண்ணியிருந்தால் அதை போக்கணும் இல்லையா? இது அன்னதானம் இந்த வழிவகையில் செய்தால் நிச்சயமாக இதாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கோயில் சம்மந்தப்பட்டதில் ஒரு விளக்குகள் வாங்கி தர்றது, தீபங்கள் வாங்கி தர்றது, அந்த டியூப்லைட்லாம் வாங்கி தர சொல்லுவேன். வெளிச்சம் இருக்கணுங்க. இப்போ கோவில் கோயிலுக்கு டியூப்லைட்டு, ஃபேன் வாங்கி தர்றது வேறு, அது வேறு ராசிக்கு. டியூப்லைட் வாங்கி தர்றது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த ராசிக்கு நான் பல டைம் சொல்லியிருக்கேன். ஆக இந்த ராசிக்கு இது ஒரு கர்ம வினையாக இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு ஆயுசு தோஷம் இருக்கா அப்படிலாம் டவுட் வந்துடும். ஏன் அந்த ஆயுசு சம்மந்தப்பட்டு கேட்குறேன்னா, இவங்க நல்வினை கர்மாவாக இருக்க இந்த ஆயுசு சம்மந்த தோஷத்தை போக்கணும், வாக்கு தோஷத்தை போக்கணும், பித்ரு தோஷங்கள், இதுதான். இதெல்லாம் விலகிட்டால் நல்வினை கர்மா. இப்போ நல்வினை கர்மா ஒருத்தருக்கு வந்துருச்சு, இப்போ சிம்மராசிக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு லாபம் எல்லா விதத்திலும் லாபமாக இருக்கும், குடும்பம் சிறப்பாக இருக்கும், வீடு கரெக்டான வாஸ்து கரெக்டாக இருக்கிற வீடாக அமையும். இவங்களுக்கு அதிகார பதவி கையெழுத்து போடுற யோகா வரைக்கும் போகக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க குழந்தைகள் வெளிநாடு வெளிமாநிலம் புகழ் புகழ் பெறுகிற காலகட்டமாக இருக்கும். வேலை இவங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்கிற வேலையாக இருக்கும். கணவன் மனைவி அந்யூன்யம் நல்லாயிருக்கும். இந்த விஷயமெல்லாம் கரெக்டாக வந்துடும். இதே இது பூர்வீகம் தலைமுறை தலைமுறையாக வீட்டை பாதுகாக்கிறோம், தலைமுறை தலைமுறை சொத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான் இந்த ராசிக்கு நடக்கும். இப்போ தந்தை வழி உறவுகள் புகழ் பெறுதல், பெரிய ஒரு அங்கீகாரம் இது. இவருக்கு பார்த்தீங்கன்னா சங்கங்கள் சபையில் முன்னாடி நிற்க வைக்கிறது, இந்த மாதிரி அத்தனை விஷயம் நடக்கிறதுக்கு இதுதாங்க வழி. அப்போ இந்த க இது பொதுவாக இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, அமாவாசை என்று வாசலில் கோலம் போடக்கூடாது. அது பொதுவாக நிறைய பேர்த்துக்கு தெரியும், ஒரு சிலருக்கு மறந்துடுறாங்க. அமாவாசை பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி இதை பார்த்துக்கோங்க. இந்த குலதெய்வ கோயிலுக்கும் நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குலதெய்வ கோயில் வழிபாடு செய்யவும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட முன்னோர்கள் ஏதோ ஒரு தோஷத்தை போக்கணும் அப்படின்னா அந்த தானம் சொன்ன மாதிரி, அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்டதுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு அன்னதானம் கொடுப்பதும் சிறந்ததாக இருக்கும். அப்போ குலதெய்வ ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். தி அப்புறம் அன்னதானம் கொடுப்பது, திருமணத்துக்கு உதவுவது, அப்புறம் நாலு பேர்த்துக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுறது, அப்புறம் திருவிடைமருதூர் பிரம்மகத்தி தோஷத்தை போக்குவது, மாகாள அமாவாசை அன்று இப்போ திதி கொடுத்தல், இதுதான் ஃபஸ்ட்டு. திதி கொடுக்கும்போது திலகோமம் பண்ணி கொடுக்க வேண்டியது. இது பண்ணிட்டா இந்த ராசி ஜெயிச்சிருதுங்க. இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லிட்டு மட்டும் நிறைவு பண்ணுறேன். இந்த திதி நல்வினை கர்மாவில் எப்போவுமே இந்த ராசி எல்லாமே பண்ணிட்டும் என்ன பண்ணிடுறோம்னா, குறிப்பிட்ட நாள் கிழமை பார்க்காம பார்த்துரும். ஏன்னா இப்போ நம்ம திதி கிழமை இதெல்லாம் பார்த்து பண்ணணும். அதிகாலையில் பண்ண வேண்டியது உண்டு, மத்தியானம் பண்ண வேண்டிய அம்சங்கள்லாம் இருக்கும். இதில் உங்களுக்கு ஜாதக ரீதியாக என்ன அம்சம்னு பார்க்கணும். நம்ம சொல்ல ராசி தத்துவத்தில் இதே உங்கள் ஜாதக ரீதியாக ஒரு சிலர் பார்த்தா நீர் அபிஷேகம் பண்ணணும்னு வரும், ஒரு சிலர் தானம் கொடுக்கணும்னு வரும், ஒரு சிலர்னா ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு மடிப்பிச்சை எடுக்க வேண்டிய வரும். இது மாதிரி ஒரு சிலருக்கு இருக்குது. அப்போ உங்கள் ஜாதக ரீதியாக என்ன அம்சம் உண்டு, என்ன செஞ்சால் கரெக்டாக இருக்கும், இதை விட்டுட்டு பொதுவாக போயிட்டுருக்காங்க. ஆக மொத்தம் இந்த ராசி ஈஸியாக நல்வினை கர்மாவை வர வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு நிறைய டவுட்டுகள் வந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆக மொத்தம் நீங்கள் ஜெயித்தா பல பேர் ஜெயிச்சிருவாங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.